கருடாத்திரி பக்த குழுவின் 21/12/2023 அன்று இன்று சனிக்கிழமை காலையில் கருடாழ்வார் மற்றும் வரதராஜ பெருமாள், லட்சுமி நாராயண பெருமாள் அபிஷேக ஆராதனை நடைபெற்று பின்னர் அவர்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து கொண்டு வரும் ஆண்டாள் மாலை சூட்டி பின்னர் மாலையில் கருட வாகனத்தில் வரதராஜ பெருமாள் 4 மாட வீதிகளிலும் வரக்கூடிய வலம் வரக்கூடிய நிகழ்வை உங்களுக்காக காண்பிக்கவிருக்கிறோம். அந்த 4 மாட வீதிகளிலும் சிறப்பான முறையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருப்பதை என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது கருடாழ்வார்களுக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெற்று ஒவ்வொரு அபிஷேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த நடைபெற்றவுடன் அலங்காரம் செய்யப்பட்டு அந்த அலங்காரத்துக்கு பின் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து கொண்டாடப்பட்ட அந்த மாலையை 4 மாட வீதிகளிலும் வலம் வந்து கொண்டு வருவர் எங்களுடைய நண்பர் மீரா அவர்கள் கொண்டு வந்து இந்த கோயிலில் சேர்க்கவிருக்கிறார் என்பதை உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். இந்த விழாவினுடைய முக்கிய அம்சமாக விளங்கக்கூடிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மாலை எங்களுடைய வரதராஜ பெருமாளுக்கு சூட்டப்பட்டு கருடாழ்வாரில் புறப்படவிருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியோடு பெருமையுடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவின் முத்தரைப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்கள் காணொளியில் பாருங்கள். நிகழ்வுகள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்காக நாங்கள் பார்த்த காட்சியை உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். இல்லங்களில் இருந்தே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து வரக்கூடிய இந்த கிளி வைத்த மாலை மிகவும் சிறப்பானது என்பது அனைவருக்கும் தெரியும். நான் சொல்ல தேவையில்லை. கருட வாகனத்தில் வரதராஜ பெருமாள் அலங்காரம் செய்யப்பட்டு விழாவிற்காக 4 மாட வீதிகளிலும் பவனி வருவதற்காக தயாராக இருக்கக்கூடிய காட்சியை உங்களுக்கு நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். இந்த இனிய வேளையில் மிக நேர்த்தியான அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கிளிகளுடன் கூடிய அந்த மாலையை காண்பித்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியும் மன நிறைவும் அடைகிறோம். இல்லத்திலிருந்தே இறைவனை வழிபட வெளியூர்களில் இருக்கும் அன்பர்கள் இதை பார்த்திட ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கும் என எண்ணுகிறோம். உங்களுக்கும் அந்த எண்ணம் உறுதியானால் நீங்களும் இந்த காணொளியை பார்த்து ஒரு சில வார்த்தைகளை கமெண்ட்ஸில் சொல்லவும்.
அஸ்ய தேவதோ யஸ்ய காமகமதோ நாராயணஸ்ய விஷ்ணுः ஸ்ரீ கருடாத்ரி பக்தகுலோ நாமதேயஸ்ய சககுடும்பானாம் க்ஷேமத்தைர்யதீவ்யக விஜயதः ஆயுராரோக்யதः ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்தே காமமோக்ஷே சதுர்பலபுருஷார்த்தார்த்தம் சர்வகார்யக அனுகூல்யः சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ நமஸ்தே வரதராஜாய நமः. ஓம் அரவிந்தாட்சாய நமः. ஓம் விஸ்வேசாய நமः. ஓம் விஸ்வரூபாய நமः. ஓம் புண்ணியாய நமः. ஓம் புண்ணாகுதிகேதனாய நமः. ஓம் இந்திராதிசிகராதீசாய நமः. ஓம் புஞ்சராதஸ்யக நிவாரணாய நமः. ஓம் இந்திரதீர்த்தः தடஸ்தாய நமः. ஓம் கிரதபுனः சடசே நமः. ஓம் பார்கவே சரஸ்திதாய நமः. ஓம் பார்கவே பிரதிபூஜிதாய நமः. ஓம் வர்கோ மண்டலாத்மிகாய நமः. ஓம் யாதவானந்தாய நமः. ஓம் யாதவாச்சல நாயகாய நமः. ஓம் விஸ்வாகிருதக கோபாலாய நமः. ஓம் கோப்ரே நமः. ஓம் விராட் நமः. ஓம் கோரட்சராய நமः. ஓம் கோபவேஷாய நமः. ஓம் கோபதீர்த்தக தடஸ்தாய நமः. ஓம் ஓம் நைனாச்சல நாயகாய நமः. சர்வபாவசம்முன்யாய நமः. சாமகான பிரியாய நமः. அமலாய நமः. கிருட்டே நமः. வடபால்யே நமः. தேவராஜாய நமः. வரப்பிரதாய நமः. வரதராஜாய நமः. ஸ்ரீ கோலையவல்லி கோவிந்த கோவிந்த நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயக ஸ்ரீ குவளையவல்லி நாயகி சமேத நைனாச்சல வரதராஜ சுவாமினே நமः.
சாமி விடுங்க விடுங்க, ஃப்ரீயா விடுங்க.
வரதராஜ பெருமாள் 4 மாட வீதிகளிலும் வலம் இருக்கிறார். அப்பொழுது அருமையான கலை நிகழ்ச்சிகளும் மற்றும் வான வேடிக்கைகளிலும் கூடிய அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அத்தனையும் உங்கள் கண்களுக்கு நாங்கள் நான்காவது காணொளியில் அளிக்கவிருக்கிறோம் என்பதை மிக மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் பணிவுடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் பார்க்க, அதை ரசிக்க, எங்களுடைய கருத்துக்களை பதிவிட உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறோம். எங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள்.